சாம்பார் பொடி கடையை விட சுவை தரக்கூடியது. வீட்டிலேயே செய்யலாம். சாம்பார் பொடியை கடையில் வாங்கியிருப்பீர்கள். கடையில் வாங்கும் பொடியை விட இது சூப்பராக இருக்கும். தேவையான பொருட்கள்: மிளகாய் வத்தல் கால் கிலோ, கொத்தமல்லி முந்நூறு கிராம், சீரகம் நூறு கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், மிளகு இருபத்தைந்து கிராம், வெந்தயம் இருபத்தைந்து கிராம். செய்முறை: முதலில் மிளகாய் வத்தலை வெயிலில் நன்கு காய வைக்க வேண்டும். கொத்தமல்லி, சீரகம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம் ஆகியவற்றை தனித்தனியாக ஒரு வாணலியில் போட்டு நன்றாக வறுத்து கொள்ளவும். கருக விடாமல் மிதமான தீயில் வைத்து வறுத்து கொள்ளவும். வத்தல் காய்ந்ததும் எல்லா பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து மிக்சியில் போட்டு நைசாக அரைக்கவும். இந்த சாம்பார் பொடியை சாம்பார், புளிக்குழம்பு, கூட்டு மற்றும் அனைத்து குழம்பு வகைகளிலும் உபயோகிக்கலாம். காற்று புகாத பாட்டிலில் போட்டு ஐந்து மாதம் வரை உபயோகிக்கலாம்.